எல்லா சொல்லும் தமிழ் அப்படின்றதுல நம்ம எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, தமிழோட பெருமையை நினைக்கிறது என்ன அப்படின்னா, அதோட தொன்மையை நம்ம எல்லாருமே பேசுவோம். ஆனால் அது கடந்து தமிழுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா, தமிழ் மட்டும்தான் காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னைத்தானே புதுப்பித்து ஒவ்வொரு நாளும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்கிட்டு, சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்கிட்டு நீடித்து வாழக்கூடிய ஒரு மொழி தமிழ். வந்து செம்மொழின்னு சொன்னதுக்கான ஒரு முக்கியமான காரணமே ரொம்ப ஆண்டுகள் வந்து நீடிச்சு இருக்கக்கூடிய ஒரு மொழி அப்படின்றது தான். அப்படி அந்த ஒரு நீடிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, இந்த தமிழோட தொன்மையை வந்து பேசும்போது பார்க்கும்போது நமக்கு ரெண்டு வகையாக வந்து பார்க்க முடியும். ஒன்று வந்து மொழிகள் சார்ந்து தமிழோட தொன்மையை நம்மளால் பார்க்க முடியும். இன்னொன்று அகழாய்வு சார்ந்து நம்மளோட தமிழோட தொன்மையை நம்ம பார்க்க முடியும். மொழியியலாளர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நமக்கு தொல்காப்பியம் வந்து எப்பயோ தோன்றிருச்சு, அப்போ அப்படி ஒரு கட்டமைப்பு வந்து நமக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ வந்து அந்த மொழியை பயன்படுத்தியிருக்கணும். அப்போ ஒரு பயன்பாட்டுக்கு ஒரு மொழி வந்தால் மட்டும்தான் அதுக்கப்புறம் அவங்களால வந்து அப்படி ஒரு கட்டமைப்பை வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து மொழியியலாளர்களோட பார்வை. ஆனால் அகழாய்வாளர்கள் வந்து ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களுக்கு சான்று எப்போ வரைக்கும் கிடச்சிருக்குதோ அவ்வளோதான் வந்து நாங்கள் அந்த மொழியை வந்து தொன்மையான மொழின்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு இப்போ தற்காலமாக நடந்துகிட்டு இருக்கிற கீழடி ஆய்வுகளில் நமக்கு கிடைச்சது வந்து ஒரு பானை ஓட்டில் வந்து முதுமக்கள் தாலியா இல்லை அது பானை ஓடான்னு தெரியல, அதில் வந்து ஆதன்னு சொல்லி ஒரு சொல் இருக்கும். அந்த ஆதன்ற சொல் வந்து ஒரு முழுமை பெற்ற ஒரு சொல்லாக இருக்குது. அப்போ இது வந்து தொல்காப்பியத்திலையும் அந்த ஒரு சொல் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கும்போது, அப்போ ஒரு சொல் வந்து நல்ல ஒரு இலக்கணத்தோடு வந்திருக்கு அப்படிங்கும்போது, அப்போ அதுக்கான ஒரு பின்னாடி வந்து ஒரு கட்டமைப்பு அப்படின்றது ஏற்படுறதுக்கு எத்தனை ஆண்டு காலம் ஆயிருக்கும். அப்போ இப்போ நமக்கு வந்து அந்த ஆண்டு தான் கிடச்சிருக்கு அப்படின்னாலுமே அதுக்கு முன்னாடி நமக்கு எவ்வளவோ ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம மொழி தோன்றிருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து எப்பயுமே மொழியியலாளர்களுக்கும் அகழாய்வாளர்களுக்கும் இந்த ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும் மொழியோட அளவை வந்து கணக்கிடுறதுல. நம்ம தொல்காப்பியர் வந்து சொல்லுவார், சொல்ல பற்றி எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவேன்னு சொல்லி சொல்லுவார். அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் பாவாணர் ஒன்று சொல்லுவார், எல்லா வேரும் ஏரணம் குறித்தவைன்னு சொல்லி. எல்லா வேரும் ஏரணம் குறித்தவை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஏரணம் அப்படின்றது லாஜிக், எல்லா வேருக்கும் ஒரு லாஜிக் இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். நாற்காலி அப்படின்றதுக்கு நம்ம சொல்லுவாங்க, காரண பெயர்ன்றது நமக்கு ஒன்று சொல்லி கொடுத்துருப்பாங்க. நாற்காலி 4 கால் உடையது நாற்காலின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்ட்டு. நான்குக்கு ஏன் நான்குன்னு பேர் வந்துச்சு, காலுக்கு ஏன் காலுன்றது பேர் வந்துச்சுன்றதை நம்ம யாராவது யோசிச்சிருக்கோமா? அதுதான் முக்கியமானது. இப்போ மரம் அப்படின்றது இருக்குது அப்படின்னா இதே மாதிரி ஒரு சந்தேகம் தான், மரத்துக்கு ஏன் மரம்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லி பாவாணர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கு பாவாணர் வந்து சொல்லியிருக்காரு, எதுவுமே சொல்லலை, போய் அங்கே போய் உட்காருன்னு மட்டும் சொல்லிட்டு அவர் அவர் பாட்டுக்கு அவரோட வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிற அப்படி. இவர் என்னடா நம்மளை உட்காந்துட்டே இருக்க சொல்லிட்டாரு, இவர் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, சரி இப்போ எஞ்சி நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாராமா. அப்போ அவர் சொன்னாராம், இல்லை என்னால் எஞ்சி நடக்க முடியல, கால் மரத்து போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கு பாவாணர் அழகாக ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, உயிர் இருக்கும் ஆனால் நடக்க முடியாது, அதான் மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ எல்லா வேருக்கு பின்னாடியுமே ஒரு ஏரணம் பொதிந்து கிடக்குது, லாஜிக் அப்படின்றது இருக்குது.
அது சொன்னோம் அப்படின்னா அதே மாதிரி மொழியோட தோற்றத்தை வந்து பேச, அதே மாதிரி இன்னொன்று பாவான்னு சொல்லிப்பார் ரொம்ப அருமையாக. நம்ம தோசைன்னு சொல்லி சொல்லுவோம். தோசை எல்லாருமே வந்து தமிழ் சொல்லுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் தோசை தமிழ் சொல் கிடையாது. தோ சை, தோ அப்படின்றது ஹிந்தியில் இருக்கக்கூடிய தோ ரெண்டு அப்படின்றது, சை அப்படின்றது சத்தம். இப்போ இது நமக்கு கொஞ்ச நாட்கள் முன்னாடி பார்க்கும்போது கூட இன்ஸ்டாகிராமில் வந்து எல்லா பக்கமும் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து போயிட்டு இருந்துச்சு. தோசை அப்படின்றது தோய்த்து செய்வதால் அதற்கு பேர் தோசைன்னுலாம் ஒரு ஆள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது கிடையாது. தோசை அப்படின்றது தோசை. தோசை வந்து நம்ம இப்படி வந்து சொல்கிறோம், அதை திருப்பி போடும்போது ரெண்டு தடவை திருப்பி போடுறோம் அப்படிங்கும்போது சை சைன்னு சத்தம் கேட்குதாமா, அதனால அதுக்கு பேர் தோசையா. இது ஒரு ஃபன்னியான விஷயம்னு சொல்லி பாவாணரே சொல்லியிருக்காரு. எல்லாரும் வந்து மொழியை பற்றி பேசும்போது கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா முட்டையிலேருந்து கோழி வந்துச்சான்ற ஒரு கேள்வி எல்லார் பக்கமும் இருக்கும். அதே மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து சொல் தோன்றுச்சா இல்லை மொழி தோன்றுச்சா அப்படின்றது தான். சொல்லா மொழியா? சொல் அப்படின்றது ஒரு இலக்கணத்துக்கு உட்பட்டது தான், மொழி அப்படின்றது ஒரு இலக்கணத்துக்கு உட்பட்டது தான். சொல்லா மொழியா அப்படிங்கும்போது சொல் தான் என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல தோன்றி இருக்கும் அப்படின்றது. இதை வந்து ஜெர்மானிய தத்துவியலாளர் ஜோஹன் அப்படின்ற ஒருத்தர் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, பௌ தியரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேற்றத்தை வந்து சொல்லுவார். அந்த தேற்றத்தை படி பார்க்கும்போது மனிதர்கள் எப்படி பேச கற்றுக்கிறாங்க அப்படின்னா, முன்னாடி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உயிரினம் வந்திருக்கு. நம்ம பரிணாம வளர்ச்சியில தான் வாரோம். அப்போ பரிணாம வளர்ச்சியில தான் வாரோம் அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி குரங்கு இருக்குது, குரங்குலேருந்து தான் நம்ம வாரோம். ஹோமோ எரக்டஸ் அப்படின்னா நம்ம ஹோமோ செப்பியன்ஸ் தான் நம்ம. ஹோமோ எரக்டஸ்லாம் நமக்கு முன்னாடி இருந்திருக்காங்க அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி பறவைகள் இருந்திருக்கும், எல்லாமே இருந்திருக்கும். அப்போது அவங்கெல்லாம் வந்து எப்படி ஒரு அந்த பறவைகளோ அந்த விலங்குகளோ எப்படி வந்து ஒரு விஷயத்த செய்கிறாங்களோ அதை பார்த்து பார்த்து மனுஷன் திருப்பி திருப்பி செய்ய ஆரம்பிச்சிருக்கான். அப்போ தான் ஒலிகள் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லுவார். இதுதான் நானும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அது போக இன்னும் நமக்கு வந்து 5 தேற்றங்கள் இருக்குது, மொழி இப்படி தான் தோன்றிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தர் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஆனமட்டா போயான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒலி குறிப்புகள் மூலியமாக இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, டிங் டாங் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம். அந்த இதுக்கு பேரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேற்றத்துக்கு பேரே டிங் டாங் தியரின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து மொழியோட தோற்றம் அப்படின்றது நிறையா இருக்குது. ஆனால் முதல்ல வந்து சொல் தான் உருவாயிருக்கும். நம்ம சொற்கள் நிறையா பேச ஆரம்பித்து பேச ஆரம்பித்து அதுக்கு வந்து ஒரு கட்டமைப்பு கொண்டு வரணும் அப்படிங்கும்போது தான் நமக்கான ஒரு இலக்கணம் அப்படின்றது தொடங்கியிருக்கும். ஒரு மொழியோட அமைப்பு அப்படின்றது அப்படி தான் இருக்கும். நமக்கு யாப்பு இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஒரு சொல் வந்து உருவாக்குறோம் அப்படின்னா வேர் ஒன்று வேணும், அந்த வேருக்கு வந்து லாஜிக்குன்னு சொல்லிட்டோம். இப்போ வந்து அல்ன்னு சொல்லி ஒரு வேர் இருக்குன்னா அந்த வேர் வந்து நமக்கு துளைதற் கருது வேராகவும் வரும், அது வளைதற் பொருளாகவும் வரும். இந்த மாதிரி எந்தெந்த இடங்கள்ல வந்து வருது. இப்போ வளைதல் பற்றின ஒரு விஷயத்த சொல்ல போகிறோம் அப்படின்னா அங்கேயே அல் வரலாம். இல்லை ஒரு துளைதல், ஒரு ஓட்டை, ஒரு விஷயத்துல வந்து ஒரு ஓட்டை போட்டு ஒரு விஷயத்த சொல்ல போகிறாங்க அப்படின்னா அங்கேயும் வந்து அல் அப்படின்ற வேர் வந்து அந்த வேர்லேருந்து அந்த சொல் அப்படின்றத தொடங்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம சொல்லோட அமைப்பு அப்படின்றது இருக்கும். இன்னொன்று நம்ம தமிழுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கும்போது மார்ஃபாலஜின்னு சொல்லுவாங்க, சொல் உருவவியல்.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சில மொழிகளுக்கு மட்டும்தான் அந்த சொல் உருவியல் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சைனா, சைனீஸ், நம்ம மேண்ட்ரின், அதுக்கப்புறம் வந்து ருஷ்யன் லாங்குவேஜ், அதுக்கப்புறம் நம்மளோட தமிழ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம தமிழோட சொல் உருவவியல் வந்து பார்க்கும்போது அந்த சொல் உருவியல், அந்த உருவவியல்னு சொல்லி பாட்னி படிக்கிறவங்க எல்லாருமே படிப்பாங்க, உயிரியல் தாவரவியல் படிக்கிறவங்க எல்லாமே. அதில் வந்து என்னென்னா ஒவ்வொரு பாகத்தையும் தனித்தனியாக பிரித்து பார்க்குறது ஒரு தாவரத்தை, அதான் உருவவியல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லுக்கு நம்மளால் உருவம் கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட நம்மளோட பகுபத உறுப்பிலக்கணம் மாதிரி தான். இப்போ மரங்களிலிருந்து நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சொல் சொல்கிறேன்னா, மரம் அப்படின்றது என்ன, அது கூட கல் அப்படின்றது ஒன்று சேருது, அடுத்து இல் இருந்து அப்படின்னு சொல்லி இது ஒன்று சேருது. இது எல்லாத்தையுமே நான் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியும். அதே மாதிரி இப்போ வந்தான் அப்படின்ற ஒரு சொல் இருக்குது அப்படின்னா, இதை நான் ஆங்கிலத்தில் சொன்னால் ஹீ கேம்னு தான் நான் சொல்லணும். அப்போ வந்தான் அப்படின்ற ஒரு சொல்ல அது என்ன பாலுன்றதை சொல்லிடலாம், வந்துட்டானா வரப்போறானான்ற விஷயத்த சொல்லிடுறோம், வந்தது ஒரு நபரா ரெண்டு நபரான்ற விஷய பொருண்மையெல்லாம் நம்மளால சொல்லிட முடியும். ஆனால் ஆங்கிலத்தில் அப்படி இல்லை, ஹீ கேமுன்ற வார்த்தை, அந்த ஒரு சொல் இப்போ ஹீயை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கேமை வச்சு நம்மளால் ஒன்றும் புரிஞ்சுக்க முடியாது. இல்லை கேம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஹீயை வச்சு நம்மளால் ஒன்றும் புரிஞ்சுக்க முடியாது. அதனால் வந்து நம்ம சொல்லுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் வந்து சொல்லாக்கம் அப்படின்றது பார்க்கும்போது சொல்லரங்கம் அப்படின்றதே ஒரு சொல்லாக்கத்தை வந்து உருவாக்கி அந்த சொல்லை வந்து எல்லாரும் முன்னாடியும் வச்சு அந்த சொற்களை எது சரியாக இருக்குது என்ன தப்பாக இருக்குன்றதை ஆலோசிக்கிறது தான். அப்படி நம்ம வந்து ஒரு சொல்லை வந்து உருவாக்கணும் அப்படின்னா அந்த சொல் வந்து ஒரு சொல் வந்து உருவாக்குறதுக்கு முன்னாடி எப்படிலாம் இருக்குன்னா காரண பெயர்கள் சொல்லும்போது அதே மாதிரி பண்பையும் பார்ப்பாங்க. எதன் அடிப்படையில் அந்த சொல் வந்து உருவாக்கலாம், அதோட வண்ணமா அல்லது அதோட செயல்பாடா இல்லை அதுக்கு தொடர்புடைய வேற ஏதாவது விடயங்கள் இருக்கான்னு சொல்லி இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து அதுக்கப்புறம் தான் ஒரு சொல்லை உருவாக்க முடியும். அதே மாதிரி தனித்தமிழ் சொற்கள் நம்ம வந்து பேசும்போது வட்டார வழக்குகளும் ரொம்ப ஒரு முக்கிய பணியாற்றுறதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வட்டார வழக்கு சொற்களும் நல்ல நல்ல தமிழ் சொற்களாக இருக்குது. இப்போ வட்டல் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அங்கே வள்ளுன்ற ஒரு வேர்ல இருந்து தான் அந்த வட்டல்ன்ற ஒரு சொல் வருது, வட்டம் வருது. எதெல்லாம் வளைந்து கிடக்குமோ அதெல்லாம் அங்கே வள்ளுன்றதுலேருந்து தொடங்கும். வட்டல் அப்படின்றது நம்ம கொங்குல மட்டும்தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. தட்டுன்னு சொல்கிறது இல்லாமல் வட்டல்னு சொல்லுவாங்க. மற்ற பக்கம் எல்லாமே வந்து தட்டுன்னு தான் பயன்படுத்துவாங்க. ஆக இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒரு சொல்லுக்கான ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி புது புது கலைச்சொற்களையும் புது புது சொற்களையும் நம்ம எங்கெல்லாம் போய் நம்ம பார்க்க முடியும், எங்கே நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா நிறையா இணையதளங்கள் வந்து இப்போ அதுக்காக வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு வந்து இப்போ தங்கமுத்து அண்ணன் சொல்லியிருந்தா அப்படி சொற்கோவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொற்கோவையில் போனால் நிறையா சொற்கள் நம்மளால் பார்க்க முடியும். யாரெல்லாம் வந்து ஒரு வேளை ஆய்வு பண்ணணும், வேர் சார்ந்த ஒரு மொழியியல் ஆய்வு பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுக்குமே சொற்கோவை வந்து என்ன தராங்க அப்படின்னா வேர் தராங்க, வேர் பயணம் தராங்க. எவன் ஒருவன் சொல்லின் மூலத்தை அறிகிறானோ அவனே எல்லாம் அறிந்தவனாக திகழப்படுகிறான்னு சொல்லி மேக்ஸ் முல்லர் வந்து சொல்லுவார். ஆக நம்ம வந்து ஒரு சொல்லோட வேரை கண்டுபிடிக்கும் போது நம்ம மொழியியல் சார்ந்து மட்டும் இல்லாமல் நிறையா பொருண்மொழிகளை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்போ அரிசின்றது பாலி சொல், தமிழ் சொல் இல்லை. அது மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும்னா அந்த காலத்தில் இருந்த தமிழர்கள் வந்து அரிசின்ற ஒரு உணவுப் பொருளே இல்லாமல் தான் அவங்களாம் வந்து இருந்தாங்க அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஒரு சொல்லு, ஒரு மொழி, அந்த கலாச்சாரத்தை அங்கே இருக்கிறவங்க எப்படி எப்படிலாம் வாழ்ந்தாங்கன்றதை ஒரு தெரிவிக்கிறதுக்கான ஒரு கருவியாக பயன்படுதுன்றது முக்கியமான விஷயம்.
இன்னொரு அதே மாதிரி வந்து சகரம் வந்து தமிழ் சொல் இல்லை, சகரத்தில் தொடங்குறது தமிழ் சொல் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. சா கூட்டல் ஔ இந்த ரெண்டு சேர்ந்தது தான் தமிழ் மொழி இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ சௌகரியம் அண்ணன் சொன்ன மாதிரி சௌகரியம் தமிழ் இல்லை, ஆனால் சக்கரம் தமிழ் தான், சங்கம் தமிழ் தான், ஜலம்ன்றது தமிழ் இல்லை, ஆனால் சலம் தமிழ். அந்த சலம் அப்படின்றது எப்படி தொடங்குது அப்படின்னா, சலசலன்னு நம்ம தண்ணி போது நம்மளே சொல்லியிருப்போம், அது இரட்டை கிளவியாக வருது. அந்த சலசலையில இருந்து தான் சலம் அப்படின்றது வருதுன்றதை பாவாணர் ஒரு இடத்துல தெளிவாக சொல்லியிருக்காரு. பாவாணருமே முதல்ல வந்து சகரத்தில் தொடங்குற சொற்கள் எல்லாமே தமிழ் சொற்கள் இல்லைன்னு சொல்லி பின்னால் வந்து அவரே அதை ஏற்றுக்கொண்டு சங்கம் அப்படின்றது தமிழ் சொல் தான், சங்கு முழங்கி வந்து ஒரு இதை வந்து தொடங்கப்படுத்துறதுனால அது சங்கம் சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி தான் கடைசியாக நான் எங்கெங்கே தமிழை கற்றுக்கலான்னு சொல்லி சொல்கிறேன், அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்க விருப்பப்படுறேன். நல்ல திரைப்பட பாடல்கள்லையுமே இப்போ நிறையா தமிழ் சொற்கள் வருதுன்னு சொல்லலாம். மதன் கார்கி அவர்களோட பாடல்கள் நிறையா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறையா நல்ல நல்ல தமிழ் சொற்கள் வளங்களை பார்க்க முடியும். நண்பியே நண்பியேன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கேட்டிருப்பீங்க. அதில் வந்து மெய்நிகர் ஆட்டம் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். மெய்நிகர் ஆட்டம் அப்படின்றது ரியாலிட்டி ஷோஸ், ரியாலிட்டி கேம்ஸ் அதெல்லாம் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சாக்லேட்டுக்கு தமிழில் வந்து காவி கொண்டைன்னு சொல்லியிருப்பாரு. நம்ம டவுட்டுன்னு சொல்கிற விஷயங்களை அழகாக வந்து அங்கே ஐயம்னு பயன்படுத்தியிருப்பார். இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல தமிழ் சொற்களையும் திரைப்பட பாடல்கள் வழியும் வந்துட்டு இருக்கு அப்படின்றத. வேலநாகம் சொல்லிட்டு இப்போ ஒரு பாடல் ஒன்று வந்திருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலம் அப்படின்றது யானையை குறிக்கக்கூடிய சொல். இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல தமிழ் சொற்கள் திரைப்பட பாடல்கள்லையும் இருக்குது அப்படின்றத சொல்லி பெரிய நன்றி.